ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் சின்னதாக ஒரு அறுவடை பண்ணுறதுக்கு தான் தட்டையும் தூக்கிட்டு மாடி தோட்டத்துக்கு வந்துட்டேங்க. எங்கே பார்த்தாலும் கீரை முளைச்சி நிற்கிது. இது டாலியா நட்டு வச்ச ஒரு பாட்டுங்க. அதுக்கு இடையிலோடி முளைச்சி நிற்கிது பாருங்கள் கீரை. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. மழை விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கறனால கீரைங்க எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய நாளாகவே பறிக்கணும் பறிக்கணும்னு நினச்சி நடக்கவே இல்லை. இன்றைக்கி தான் கரெக்டாக டைம் கிடச்சிச்சு. அதனால் மாடி தோட்டத்தில் வந்து பறிச்சிட்டு இருக்கேங்க. நான் பறிக்கலைனாலும் இன்னி விட்டு வச்சா என் வீட்டுக்காரர் பறித்து கீழே போட்டுருவார். அப்படிப்பட்டவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், நிறைய கீரை முளைச்சி நிற்கிது, பறிக்கிறேன்னா பறிச்சுக்கோன்ட்டு. நான் பறிக்காமல் விட்டுனேன்னா பறித்து கீழே போட்டுட்டு வந்துடுவார். கீழே எல்லாம் ஜக்கில் போட்டு வைப்பார், ஆனால் கரெக்டாக போட்டு வைக்க மாட்டார். அது வாடி போயிடும். காலையில் வந்து பார்க்க டைம் வாடி போய் நிற்குங்க. எல்லா கீரையும் கலவை கீரையாட்டு தான் நான் பறிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு சைஸ் தண்டு கீரை, அப்புறமா பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை மாதிரி உள்ளது, முடக்கத்தாங்கீரையும் 1-2 பிச்சை எடுத்துக்கிட்டேன் நிற்கிறதெல்லாம். பொன்னாங்கண்ணி கீரையிலையும் 2 சைஸ் கீரையெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு சைஸ் இந்த முள் முள் மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம், அதெல்லாம் படர்ந்து போய் நிற்கி வளரக்கூடிய, நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இதிலெல்லாம் முள் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி அது ஃபஸ்ட்டாக வளரக்கூடிய டைம் நல்ல ஃப்ரெஷ்ஷான இலையாக இருக்கும். நம்ம கட் பண்ணுறதுக்கெல்லாம் பொரியலுக்கு, கீரை குழம்புக்கெல்லாம் கட் பண்ணி போடுறதுக்கு நல்லா இருக்கும். அதனால் அதுவெல்லாம் இப்போ மழைக்கு நல்லா அழகாக தெளுத்து. இதுதான் அந்த கீரை நான் சொன்னது, பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணுறதுக்கெல்லாம் இளம் இலையாக இருக்குது. ஈஸியாக கட் பண்ணி நமக்கு பொரியலுக்கோ கீரை குழம்புக்கோ போட்டுக்கலாம். இந்த கீரை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரையோட பேர் என்னன்னு சொல்லுங்கள் எனக்கு. இந்த கீரையை நான் ஒரு பழைய வீட்டில் இருக்கிற டைம் ஒரு அம்மா பிடுங்கிட்டு போவாங்க குழம்புல போடுறதுக்கு வேண்டி. இப்போ நல்லா இருக்கும், இது புளிப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இது தானே ஒரு ரோஸ் பாட்டில் வளர்ந்துச்சுங்க. நல்லா புதர் மாதிரி வளர்ந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த ரோஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோஸு பட்டு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்து அழகாக பூ பூத்து கொலை கொலையாக நிற்கிது. அதை பிடுங்கினோட தண்டை பாருங்கள், நீளமாக போயிட்டு இருக்குது. கொஞ்சம் வாயில் வச்சு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அதோட மூடா புளிப்புன்னு அவ்வளோ புளிப்பாக இருக்குது. சரி, இந்த கீரை குழம்பு கூட புளி போடுறதை விட்டுக்கிட்டு கொஞ்சம் இந்த கீரையை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இதுவும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். பறிக்கக்கூடிய டைம் நல்லா அழகாக இருக்குது, டக்கு டக்குன்னு வந்துடுது பறித்து எடுக்கக்கூடிய டைமு. நிறைய எடுக்கலை, கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிக்கிட்டு தான் எடுத்துக்கிட்டேன். விதை போடாமலே கிடைக்கிற கீரைங்க, அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை. விடக்கும் மனசு இல்லை, பறிக்கணும் பறிக்கணும்னு நினச்சி இன்றைக்கி பறிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய கட்டு அளவுக்கு நான் பறித்து எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் தேடி தேடி இனி இருக்குது, ஒரு வாட்டி இதே மாதிரி பறிக்கக்கூடிய கீரை இனியும் இருக்குது. சரி, இன்னைக்குள்ளது தேவைக்கு போதும்னு சொல்லிட்டு இவ்வளோக்கு பறித்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நிறைய பறித்து எடுத்தால் கீரை ஃபஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், பருப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. அளவாக இருந்துச்சுன்னா அப்படி காலியாயிரும். அதனால் தேவைக்கான அளவுள்ள கீரையை நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு. நான் பண்ணி சாப்பிட்டுட்டேன். இப்போ வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். நான் பண்ணி சாப்பிட்டேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் கீரையோட டேஸ்ட்டு. ஏன்னா நம்ம மருந்து எதுவும் அடிக்காமல் தானே வளர்ந்து கிடைக்கிற கீரை இல்லை. அதனால் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.